அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 20/9/2023 முதல் 26/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சக்கை போடு போடும் நேரமாகவும் நல்ல பல நன்மைகள் நிறைந்த விஷயமாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது பல சிரமங்களை குறைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், கடுமையான நெருக்கடி தீரும் காலம் எப்போது, புதிய உற்சாகமும் தெம்பும் எப்போது கிடைக்கிறது என்ற கேள்விக்கு விடை சொல்லக்கூடிய வகையில் 20/9/2023 முதல் 26/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல ஒரு மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல நெருக்கடிகள் குறையும். என்ன காரணம் என்று பார்க்கும்போது நவ கிரகங்களில் வலிமை வாய்ந்த குரு பகவான் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவர் வக்ரகதியில் திரும்பியிருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு பல சிரமங்களை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. அவர் சகாயஸ்தானத்திற்கு வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் வெற்றிகரமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி பெறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு விதமான தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக அதீத நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவேதான் சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல சிரமங்கள் விலகுகிறது. நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியும் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசியை விட்டு இன்னும் சில மாதங்கள்ல முழுமையாக விலக போகிறாருங்க. அதற்கு முன்னதாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த சில மாதங்களில் இன்னும் சில வாரங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை தரமாட்டார். ஏனென்றால் எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றை தைரியத்துடனும் உற்சாகத்துடனும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுப்பாருங்க. கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக ஜென்மசனியின் அவஸ்தை காரணமாக பல சிரமம் நிச்சயமாக விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக தொழில்துறை ரீதியாக நீங்கள் புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் கால் வைக்க வேண்டாங்க. எதை செய்தாலும் சற்று சிந்தித்து நிதானத்துடன் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பில் எந்த விதமான தடையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் சனி மற்றும் குருவின் அமைப்பு ஓரளவிற்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணம் கடுமையான நெருக்கடியை குறைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனும் வாரத்தின் துவக்கத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார்.
மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் 20லிருந்து 22ஆம் தேதி வரை சந்திரன் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அந்த தருணத்தில் பல்வேறு விதமான புதிய பணிகளை திட்டமிட்டு துவங்கலாம். அவை அனைத்தையும் காரிய வெற்றியை உரித்தாக்கக்கூடிய வகையில சந்திரன் மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றி தருவாருங்க. பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சந்திரன் சஞ்சரிப்பது பல சிரமங்களை விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் சாதகமற்று இருந்தாலும் சந்திரன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அதீத நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்றன. இரண்டு கிரக நிலைகளும் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பது பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பெரிய அளவில் நன்மையோ முன்னேற்றமோ நிறைந்து கிடைக்கிறதோ இல்லையோ, இந்த தருணத்தில் கடுமையான நெருக்கடி தீர்கிறது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைவது மிகப்பெரிய வரவேற்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகின்றன. புதிதாக நிலம் வாங்குதல், வீடு, வீட்டு மனை வாங்குதல், பல முக்கியமான பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்க இருக்குங்க. எனவே இந்த தருணம் பல சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சூரியன் மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இரண்டு கிரகநிலைகளும் மகர ராசிக்கு அவ்வளவு சகாயமான கிரகநிலைகள் இல்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் சக்கை போடும் நேரமாக மாறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள் மிக சிறப்பாக முடியும். இந்த தருணத்தில் தொடர்ந்து லாபத்தை அதிகரிப்பதற்கான நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது, சுபத்துவ பாதையில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சுக்கிரன் சுபத்துவ பாதையில் வக்ர நிவர்த்தி பெற்று ஏழில் இருப்பது எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடித்து நன்மையை பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் தடை தாமதத்தை சந்தித்து வந்த கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் அத்தனையும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய வாய்ப்புகள் அனைவருடைய பாராட்டையும் பெறக்கூடிய வகையில் அமைவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. கேது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் ரீதியாக எழக்கூடிய எதிர்மறையான கருத்துகள், சிக்கல்கள் அனைத்தையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாருங்க. மிக விரைவில் பாக்கியஸ்தானத்திற்குள் அவரும் நுழைய போகிறார். எனவே இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் ஆறுதலும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவ கிரகங்கள்ல பெரும்பான்மையான கிரகநிலைகள் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரித்தாலும் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. ராகு சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது சில சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாங்க. வக்ரம் பெற்ற குருவால் அவரால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறைந்தாலும் கூட ராகுவால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு அதீதமாக இருக்கிறது. எனவே கவனத்துடன் இருங்க. இந்த தருணத்தில் அவர் மிக விரைவில் 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் நுழைவதற்கு முன் சில சிக்கலை சந்திப்பதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது வித்யாகாரருமாக அறிவுக்கு அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. புதன் அஷ்டமத்தில் இருப்பது முன்கோபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கோபம் அலட்சியத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுதுங்க. முயற்சியில பலன் இல்லை என்ற வருத்தம் எழ வேண்டாம். ஏனென்றால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய புதனால் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய புதனும் அர்த்தாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் மட்டும்தான் சில சிக்கல்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மகர ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் பல சிக்கல்கள், கடுமையான நெருக்கடிகள் தீரும் காலம் என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் புதிய தெம்பும் உற்சாகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்து பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும்.